அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த வாரத்தின் மத்திய நாளின் காலை பொழுதை காண்பதற்கு கிருபை கொடுத்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி உம்முடைய மன்னாவை நாங்கள் இந்த அதிகாலையில் புசித்து எங்களுடைய பசியை நாங்கள் தீர்த்து கொள்வதற்கு உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு தாரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு மீண்டும் இந்த புதன்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு நமக்கு கிருபை காட்டின தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாட்களில் நாம் யோபுவினுடைய வாழ்க்கையின் சரிதத்தை, அவர் துக்கப்பட்ட காலங்களை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். அவருக்கு உதவிக்கரம் நீட்டவும் ஆறுதல் சொல்லவும் அவர்களுடைய நண்பர்கள் வந்து சொல்லி ஆலோசனை யோபுவுக்கு சரிவர தென்படவில்லை. அவர்கள் எந்த நிலையிலும் தங்களுக்கு வேண்டிய ஒரு ஆத்மீக தாகத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்று வேதம் அவர்களை குறித்து சொல்லுகிறது. இன்றைக்கு யோபு அந்த நிலையில் தன் நண்பர்களை பார்த்து அவர் சொல்லுகிற வார்த்தை, என் சஞ்சலம் நீக்கப்பட்டு அது ஒரு தராசிலே நிற்கப்பட்டிருந்தால் அது நலமாயிருக்கும். அப்பொழுது என் கடற்கரை அது கடற்கரை மணலை பார்க்கிலும் எனக்கு பாரமாய் இருந்திருக்கும். ஆகையால் என் துக்கம் சொல்ல முடியாதது என்று சொல்லுகிறார். சர்வ வல்லவர் எனக்கு இப்படிப்பட்ட பலவீனத்தை தந்தார். அவர் அப்படி தந்திருந்து எனக்கு துக்கத்தை உண்டு பண்ணினார். நான் எங்கு செல்லுவேன் அந்த துக்கத்தை ஏற்றுக்கொண்டு? எனக்குள் இருக்கும் வியாகுலம் அவர் கண்களுக்கு அறிந்த ஒன்றுதான். ஆனாலும் அப்படிப்பட்ட நிலையில் என்னை ஆண்டவர் கதற விட்டு விட்டார். இங்கு வேதம் எனக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தைகளை நான் விட்டு விலகாமல் இருக்கிறேன். சர்வ வல்லவருடைய அடிகள் எனக்கு தைத்திருக்கிறது.
அவைகளின் விஷம் என் உயிரை குடிக்கிறது. தேவனால் உண்டாகும் பயங்கரங்கள் எனக்கு முன்பாக அணி அணியாய் நிற்கிறது. புல் இருக்கிற இடத்தில் காட்டுக்கழுதை சத்தமிடுமோ? இங்கு தீவனமில்லாத இடத்தில், தீவனம் இருக்கிற இடத்திலே எருது கதறுமோ கத்துமோ என்று சொல்லுகிறார். முட்டையின் வெள்ளை கருவினால் எனக்கு என்ன பிரயோஜனம் என்று சொல்லுகிறார். நீங்கள் சொல்லிய இந்த வார்த்தைகள் என் ஆத்துமாவை தொட அனுமதிக்க மாட்டேன். அவைகள் அரோசிகமான போஜனம் போல இருக்கிறது. என் மன்றாட்டு எனக்கு அருளப்பட்டு நான் வாஞ்சிப்பதை தேவன் எனக்கு தந்து, தேவன் என்னை நொறுக்க சித்தமாய் இருக்கிறார். தம்முடைய கையை நீட்டி என்னை துண்டித்து போட்டால் எனக்கு நலமாய் இருக்கும். அன்பு பிள்ளைகளே, யோபு தன்னுடைய பலவீனத்தை நிமித்தம் தேவன் இப்படி ஏன் செய்கிறார் என்று ஒரு குறையைப் போல அவர் மன்றாடுகிறார். என் பலன் கற்களின் பலனைப் போல இல்லாமல் என் பலன் குன்றி போய்விட்டது. நான் ஆதரவற்று இருக்கிறேன். எனக்கு சகாயம் செய்ய யாரும் இல்லை. என் தேவன் இருந்தார், அவரும் என்னை இப்பொழுது கைவிட்டு விட்டார் என்ற மனபாரத்தோடு அவன் புலம்ப ஆரம்பிக்கிறான். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளிலே நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அந்த வார்த்தைகளை அவருடைய நண்பர்கள் சொல்லும்போது, எலிப்பாஸ் சொல்லும்போது அவன் சொல்லுகிறான், எனக்கு உபதேசம் பண்ணுங்கள், எனக்கு புத்தி சொல்லுங்கள், நான் எதிலே தவறிவிட்டேனோ அதை நான் சரி செய்து கொள்ளுகிறேன். செம்மையான வார்த்தைகளிலே எவ்வளவு வல்லமை உண்டு என்று எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் நீங்கள் கடிந்து கொள்ளுகிற இந்த வார்த்தைகள் என் இருதயத்தை யோசிக்கச் செய்து நம்பிக்கையற்றவர்களாக மாற்றப்பட்டுவிட்டது. நான் கடிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு எந்த பாவமும் நான் செய்யவில்லை என்று நான் அறிவேன், உங்களுக்கும் தெரியும். இப்போதும் உங்களுக்கு சித்தமானால் என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது நான் பொய் சொல்லுகிறேனா என்று உங்களுக்கு பிரத்யட்சமாய் விளங்கும். நீங்கள் திரும்புங்கள், அக்கிரமம் காணப்படாதிருக்கும். திரும்புங்கள், என் நீதி அதிலே விளங்கும். என் நாவிலே அக்கிரமம் உண்டோ என்று என் வாய் ஆகாதவைகளை பகுத்தறியாதோ. யோபு தன்னுடைய உத்தமத்தின் நிலையை நண்பர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த நிலை அவனுக்கு ஒரு பெரிய மன துக்கத்தை ஏற்படுத்தி விட்டது. நான் பாவம் செய்யாதிருந்தும் எனக்கு ஏன் இந்த நிந்தனைகள், போராட்டங்கள் என்று அவன் மனம் கசறுகிறான். அன்பானவர்களே, சில நேரங்களில் நாமும் அந்த அனுகூலத்தில் செல்வதற்கான சாத்தியங்கள் உண்டு. தேவன் தண்டிக்கிற மனுஷன் எவனோ அவன் பாக்கியவான் என்றுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தர் சித்தியா சிட்சியாத புத்திரன் உண்டோ என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த சூழ்நிலையில் ஒரு உத்தமனுக்கு நடக்கக்கூடிய துன்பங்கள் எவ்வளவு என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனாலும் அவைகள் அவனுக்கு ஒரு பெரிய துக்கத்தை கொடுத்தாலும் அந்த துக்கம் அவனை எவ்வளவு மூழ்கடிக்க வேண்டுமோ அவ்வளவு மூழ்கடித்தாலும் அவன் அதை மீண்டும் அந்த துக்கத்திலிருந்து மேலே எழும்பி வருவதற்கான பலத்தை அவன் நம்புகிற தேவன் கொடுக்கிறார். ஏனென்றால் அவன் தேவனால் நற்சாட்சி பெற்ற புகழப்பட்ட ஒரு மனிதன். அவன் தன்னுடைய இயலாமையை குறித்து அப்படி சொல்லும் போதும் தேவன் அதற்கு பலன் கொடுக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் துன்பங்களை கண்ட வருஷங்கள், அந்த துன்பங்களிலிருந்து நம்மை விடுவித்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நாம் எண்ணி பார்க்கிறோமா? எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையின் ஜீவிதங்கள் தேவனுக்கு எவ்வளவு சாட்சியாக இருக்க வேண்டுமோ அவ்வளவு சாட்சியாக இருக்க வேண்டும். அவர் சொல்லுகிறது என்னவென்றால், மேகம் பறந்து போகிறது போல பாதாளத்தில் இறங்குகிறவன் இனி ஏறி வரான், இனி தன் வீட்டிற்கு அவன் திரும்பான், அவன் ஸ்தலம் இனி அவனை நினைப்பது இல்லை என்று சொல்லுகிறார். அவ்வளவு துக்கத்திற்குள்ளாகிவிட்டேன் என்று யோபு புலம்புகிறார். ஆனால் வேதம் சொல்லுகிற வார்த்தை, உன் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
என் சமாதானத்தை நான் உனக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளை யோபு அறிந்ததற்கு பின்பு அவன் தான் துன்பப்பட்ட காலங்களை எண்ணி எண்ணி வருத்தப்படுவதை குறைத்து கொண்டான். தேவ பலன் அவனை நெருக்கி ஏவுகிறது. இன்றைக்கு அந்த வார்த்தைகளை அவன் பெற்றுக்கொண்டது நிமித்தம் அவனுடைய உத்தமம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அன்பு பிள்ளைகளே, வேதம் ஒன்று சொல்லுகிறது, இடுக்கண் வருங்கால் நகுக என்று நம்முடைய பழம் சொற்கள் சொல்வதை தமிழிலே நாம் கேட்டிருக்கிறோம். துன்பம் வரும்போது நாம் எப்படி நகைக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும்? இது முடியுமா என்றால் முடியும் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அந்த முடியும் என்ற வார்த்தையை நாம் எப்படி ஆட்கொள்ள வேண்டும் என்றால், எதை குறித்தும் நினைக்கக்கூடாத ஒரு மனப்பக்குவத்தை நமக்குள்ளாக உருவாக்க வேண்டும். இது தேவனால் மட்டுமே வருகிறது, தேவன் இதை அனுமதிக்கிறார் என்ற ஒரு மனதிடத்தை நாம் பெற்றிருந்தால் மட்டுமே அந்த துக்கத்தை நாம் சகிக்க முடியும். அந்த துக்கத்திற்கேற்ற வருத்தத்தை நாம் பெறாமல் கர்த்தரின் நம்பிக்கை நிமித்தம் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும். கவலை என்பது ஒரு மனிதனுடைய விசுவாசத்தை குறைக்கும், சுகவீனத்தை உண்டு பண்ணும், மன நிம்மதியை குலைக்கும். வருத்தப்பட்டு பிரயாசப்படுகிறவர்களுக்கு அதனால் பலன் என்ன? கவலைப்படுகிறனால் எவன் தன் சரீரத்தின் அளவின் ஒரு முழத்தை கூட்டுவான்? முடியுமா? முடியாது. எனவேதான் பவுல் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சொல்லப்பட்ட இந்த சத்தியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மனமாற்றத்தை கொடுத்து தேவன் பக்கம் சார்ந்து நிற்கிற அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நிச்சயமாக உதவியாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். அப்படி பாரத்தோடு யாராவது உங்களில் காணப்பட்டால் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். வாருங்கள், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பத்தின் சூழ்நிலைகளிலே நாங்கள் அகப்பட்டு கொள்ளாதபடி இந்த வார்த்தைகள் எங்களை தேற்றுகிற அனுபவத்தை தந்ததற்காக உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்கிற கேட்கப் போகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். யாராவது அப்படிப்பட்ட மன உடைச்சி உளைச்சலில் மிகுந்த பாரத்தோடு துக்கத்தோடு இருப்பார்கள் என்றால் உம்முடைய வார்த்தைகளை அனுப்பி அவர்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று அவர்களுக்கு சொல்லும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளின் நிமித்தம் பிள்ளைகள் களிப்பாக மாறி தங்களுடைய எல்லா மன உளைச்சல்களிலிருந்து அவர்கள் வெளிவர என் தேவன் அனுகூலம் செய்யும். ஒவ்வொரு அசைவும் பிள்ளைகள் படுகிற ஒவ்வொரு பிரயாசங்களும் உம்முடைய நாம மகிமை கண்டிருக்க கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் உங்களுடைய விசுவாச வாழ்க்கையை மிகவும் பலப்படுத்தி இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையிலே தொடர்ந்து கர்த்தருக்குள் நம்மை ஒப்புக் கொடுப்போம். நம் துக்கம் சந்தோஷமாக மாறும். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.